குருவே சர்வலோகானாம் விஜதே பவரோகினாம் நிதையே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி குருவே நமக. உலகமெங்கும் இருக்கக்கூடிய நம்முடைய Tamil surri sivam YouTube channel சப்ஸ்கிரைபர்களை வணங்கி மகிழ்கின்ற நீங்கள் என்னுடைய சேனலுக்கு கொடுத்து வருகின்ற ஆதரவிற்கு கோடான கோடி நன்றி. நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு குரு வக்ர பெயர்ச்சி பலன்கள். இந்த குருவினுடைய பாட்டு ரொம்ப முக்கியம். சிம்மராசி அன்பர்கள் அவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு நூறு சதவீதம் நன்மைகள் நடந்தே தீரும். பொதுவாக நம்முடைய சேனலுக்கு ஆதரவு தரக்கூடிய உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் என்னுடைய ஆசீர்வாதங்களும் வாழ்த்துக்களும். பொதுவாக வந்து குருவினுடைய காயத்ரி மந்திரம், குருவினுடைய ஸ்லோகத்தை சொல்லி வரும்பொழுது நமக்கு வாழ்க்கையில் நன்மை உண்டாகும். அதே போல் குருவே சர்வலோகானாம் விசஜே பவரோகினாம் நிறையே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி குருவே நமக, இந்த ஸ்லோகத்தை சொல்லலாம். ரிஷபத் பஜாய வித்மகே கிரணிகஸ்தாய திமிக தன்னோ குரு பிரஜோதயாத், இந்த மந்திரத்தையும் சொல்லலாம். ஸ்ரீ குருஸ்து மகராம்யம் நாதபிந்து கலாதீரம் தத்வாதீதம் குணாதீதம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. சிம்மராசி அன்பர்களே, பொதுவாக உங்களுடைய வாழ்க்கையில் உங்ககிட்ட இருக்கக்கூடிய பலம் என்னன்னா நம்பிக்கை. உங்களுடைய பலமே நம்பிக்கை தான். ஆனால் உங்களுடைய பலகீனம் என்ன அப்படின்னு கேட்டால் உங்களுடைய பிடிவாதம், அவசரத்தன்மை. எல்லாமே அவசரமாக நடக்கணும். எல்லோரையும் நம்பி ஏமாந்து போயிடுவீங்க. பிறரிடத்தில் மாற்றிக்கொண்டு பிறகு நீங்கள் வாழ்க்கையின் அனுபவத்தை பெற்றுக்கொண்டு உங்களுடைய வாழ்க்கையை திருத்தி அமைத்து கொள்வீர்கள். பொதுவாக சிம்ம ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது ஒரு ஸ்திரமான நெருப்புத்தன்மை உள்ள ராசி, இதயத்தோடு பேசுகிறவர்கள். அதே போல் தர்ம ஸ்தாபனங்கள் நடத்துபவர்கள். அவர்களுக்கு வாழ்க்கையில் நிறைய ந கனவுலக வாழ்க்கையில் வாழக்கூடியவர்கள். பெரும்பாலும் டாமினேஷன் இருக்கும். இவர்கள் எல்லாரையும் அடக்கி ஆளக்கூடிய தன்மை சூரியனுடைய ஆற்றல் பெற்றவர்கள். காலச்சக்கரத்திற்கு ஐந்தாம் இடம் காதல் உணர்வு கொண்டவர்கள். பெரும்பாலும் எல்லாரிடத்திலையும் இரக்கம், கருணை உள்ளவர்கள். வாழ்க்கையில் கடந்த காலத்தை நினைத்து பார்ப்பார்கள். தந்தையிடம் அன்பு பாசமெல்லாம் உண்டு. இப்படிப்பட்ட இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு கடந்த மே மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து குரு பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆனார். குரு இந்த சிம்மத்திற்கு பத்தாம் வீட்டிற்கு அதிபதி. பத்தில் ஒரு பாவியாவது இருக்கணும். பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் அவருடைய ஸ்தான பலத்திற்கு ஒரு சில நன்மைகளையும் அவர் பொறுத்தளவில் அவருடைய பார்வைக்கு ஒரு பலனும் உண்டு. பொதுவாக இருக்கும் இடம், குரு இருக்கும் இடம் பார்க்கின்ற பார்வை, இது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. அப்போ தொழில் ஸ்தானத்தில் ரிஷபத்தில் மே ஒன்றில் அமர்ந்து பல பேர்களுக்கு தொழில் வியாபாரத்தில் இந்த மூன்று மாத காலம் பல அபரிதமான நன்மைகள் எல்லாம் நடந்திருக்கிறது.
பலவிதமான நன்மைகள் நடந்திருக்கு. உடனே நிறைய பேர் கீழே கமெண்ட்ஸ் போடுவாங்க. என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டால், நாங்கள் பிச்சை எடுக்காத குறை, எங்களுக்கு தரித்திரம் தான் பிடிக்கலை, செத்து கூட போகலான்னு எல்லாரும் சொல்லுவாங்க. இந்த உலகத்தில் பொறுத்தளவில் கிட்டத்தட்ட எத்தனையோ கோடி மக்களில் ரிஷபராசி இது சிம்மராசியில் இருக்கக்கூடியவர்கள் எத்தனை பேர் இருப்பாங்க? கோடிக்கணக்கான பேர் இருப்பாங்க. அதில் மகம், பூரம், உத்தர நட்சத்திரம், அதில் ஒவ்வொன்றுக்கும் நாலு நாலு பாதம். அப்படி பார்த்தா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கோடி பேர் இருப்பாங்க. உங்களுக்கு இப்போ குரு பகவான் அவருடைய பார்வையினால் நல்ல விஷயங்களை, பணத்தை சேமிக்கக்கூடிய வகையில் குடும்பத்தில் சந்தோஷம், மகிழ்ச்சி, எல்லையற்ற பூரிப்பு, பொருளாதாரத்தில் வளம் எல்லாம் கொடுக்கும்படியான இடத்துல நின்று பார்க்குறார். அப்போ சிம்மத்துக்கு ரெண்டாம் இடம் கன்னியராசியை பார்க்குறார். அங்கே இருக்கக்கூடிய கேது பகவான் இருக்கிறார். குருவின் பார்வையினால், குரு கேது இணைவினால் ஒரு சிலருக்கு செல்வம் செல்வாக்கு வரும். வராதவர்களுக்கு என்ன செய்யணும்? உங்கள் பிறவி ஜாதகத்தில் உங்களுடைய பிறந்த ஜாதகத்தை நீங்கள் பார்க்கணும். கீழே இருக்கக்கூடிய ஃபோன் நம்பரில் நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணி பேமெண்ட் பண்ணிவிட்டு ஆன்லைன் கன்சல்டேஷன் வச்சிங்கன்னா துல்லியமாக உங்களுக்கு ஜாதகம் பார்த்து இதனால தான் இப்படி பாதிப்பு, இதனால தான் நீங்கள் முன்னேற முடியவில்லை, இந்த குறைகள் இருக்கிறது என்று சொல்லி அதற்குரிய பரிகாரங்களை ரொம்ப தெளிவாக சொல்லலாம். அதனால் தற்பொழுது குரு பகவான் நன்மையை தந்து கொண்டு இருக்கிறார். சரி, இந்த குரு பகவான் அவர் வந்து ரிஷபராசியில் கிருத்திகை ரோகிணி நட்சத்திரத்திலிருந்து மிருகசீரிச நட்சத்திரத்துக்குள்ளார டிராவல் பண்ணும் பொழுது அக்டோபர் மாதம் ninth October two thousand twenty ஃபோர்லேருந்து fourth February two thousand twenty five வரையிலும் இந்த ஃபைவ் மந்த்ஸ் வந்து உங்களைய மிகப்பெரிய அளவில் அழைச்சிக்கிட்டு போகும். என்ன மாதிரியெல்லாம் பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வாழ்க்கையில் பத்தில் இருக்கக்கூடிய குரு பிரச்சனை இருந்தாலும் பார்வையில் நன்மைகளை தர்றார். குருவினுடைய பார்வை பட்ட இடம் வெகு சிறப்பாக இருக்கும். அப்போ இரண்டாம் வீடு எது என்றால் தனம், வாக்கு, குடும்பம், பொருளாதாரம், சம்பாத்தியம், இவைகளில நல்ல அமோகமான பலன்களை தருவார். குரு பார்க்க கோடி நன்மை. ஏழாம் பார்வையாக உங்களுக்கு நாலாம் வீட்டை பார்க்கிறார், ஃபோர்த்து ஹவுஸை பார்க்கிறார். அப்போ வீடு, வண்டி, வாகனம், சுகம், சௌக்கியம், கல்வி, உயர்கல்வி, தாயார், அது போன்ற விஷயங்கள், வியாபாரம், பதவி, இது போன்ற விஷயங்கள், நிம்மதியான ஒரு வாழ்க்கை முறைகளையும் இந்த குரு பகவான் சிம்மராசிக்கு கொடுப்பார். குருவினுடைய ஒன்பதாம் பார்வையினால அவர் ஆறாம் வீட்டை பார்க்கிறார். அது ருண ரோக சத்துருஸ்தானம். எதிரி, வம்பு, வழக்கு, கடன் தொல்லை பிரச்சனைகள் இருந்தால் அதிலிருந்து விடுபட செய்வார். கடன் சுமையெல்லாம் குறையும்.
அதுபோல் மறைந்திருக்கக்கூடிய வியாதிகள், ஒருத்தருக்கு வந்து என்ன என்ன வியாதின்னு தெரியாமல் இருக்கும். அந்த ஆறாம் வீட்டை குரு பகவான் இந்த வக்ரகதியினால பார்ப்பதினால ஏற்கனவே கடனை குறைப்பார். இப்போ மேற்கொண்டு வக்ரகதியில பார்க்கறனால மாறுபட்ட பலன்களினால் இயல்பான காலத்தை விட அதிகமாக கடன் சுமைகளை குறைத்து விடுவார். அதுபோல உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாத வீட்டில், தொழிலில், உத்தியோகத்தில் அக்கம் பக்கம் இருக்கக்கூடிய மறைமுகமான எதிரிகள் இருந்தால் அதையெல்லாம் இல்லாமலேயே செய்து விடுவார். இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான விஷயம். கிட்டத்தட்ட சில பேருக்கு நாங்கள் சொல்கிறதையெல்லாம் ஃபேக்கு அப்படின்னு நெகட்டிவ் கமாண்ட் போடக்கூடியவர்களுக்கு நான் ஒன்று சொல்கிறேன். நீங்கள் மாத்திரம்தான் கஷ்டப்படலை, பன்னெண்டு கோடி பேர் இருக்கிறான். அதில் நிறைய பேர்களுக்கு நன்மை நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. தொடர்ந்து உங்களுக்கு எந்த வீடியோ போட்டாலும் சரியில்லை பிரச்சனைங்கிறனா நீங்கள் உங்கள் சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ள, உங்களுக்கு நன்மைகளை அனுபவிக்கக்கூடிய கொடுப்பினை குறைவாக இருக்கும். அப்படிதான் எடுத்துக்கொள்ளணும். அதனால் பலன் அடைகிறவர்கள் அடைந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். நிறைய பேர்கள் எங்கள்கிட்ட பார்க்கும்போது நல்லா இருக்கேன்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட நிலையில் பணம், வீடு, குடும்பம் இவைகளெல்லாம் நன்மை உண்டாகும். உங்கள் சுய ஜாதகம் எழுபத்தஞ்சு பர்சன்ட் வேலை செய்யும். இந்த மாதிரி கோச்சாரங்கள் இவைகள் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது வரைக்கும் நன்மைகள் தரும். பிறந்த ஜாதகம் நல்லா இருந்தால் இதுவும் நல்லா இருக்கும் பொழுது அமோகமான வாய்ப்புகள் பலருக்கு கிடைக்கிறது. ஒரு சிலருக்கு பொறுத்தளவில் அந்த மாதிரி வாய்ப்புகள் கிடைப்பதில்லை. அவங்க எல்லாரும் ஜாதகம் பார்த்து தான் பரிகாரங்களை செய்து கொண்டு திருத்தி கொள்ள வேண்டும். பிறந்த ஜாதகம் வழிவிட்டால் தான் உங்களுக்கு எல்லா நன்மைகளும் நடக்கும். அது வழிவிடாமல் அது எதிர்மறையாக இருந்தால் நமக்கு என்னாகும், இவைகள் உங்களுக்கு ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணும், தாங்கிக் கொள்ளக்கூடிய மன வலிமையை கொடுக்கும். நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க, பெல் பட்டன் அமுக்குங்க. அப்போ தான் தொடர்ந்து நம்ம போடுற வீடியோலாம் உங்களுக்கு வரும். கண்டிப்பாக உங்களுக்கு என்னுடைய சிம்மராசி அன்பர்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். அமோகமாக இருப்பீர்கள். நீங்கள் எல்லா நலனும் பெற இறைவனுடைய குருவினுடைய காயத்ரி மந்திரம், ஸ்லோகம், தெய்வ வழிபாடு இவைகளை செய்ய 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 கண்டிப்பாக வெற்றி உங்களுக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்கும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக நம்ம சேனலை Tamil surri sivam யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய நட்பு வட்டத்துக்கு வெளிப்படுத்துங்க. இந்த சிம்மராசி அன்பர்கள் கோவிலுக்கு போகணும். வியாழக்கிழமை தோறும் விரதம் இருத்தல், காயத்ரி மந்திரம் சொல்லுதல், அதுபோல் குரு தட்சிணாமூர்த்தியை வணங்கி வழிபாடு செய்தல், ஆலங்குடி ஸ்தலத்திற்கு சென்று அங்கு இறைவனை வணங்குதல், தென்குடி திட்டைங்கிறது தஞ்சாவூருக்கு பக்கத்தில் இருக்குது. அந்த குரு ஸ்தலத்திற்கும் போய் வர வேண்டும். அதே போல் மதுரைக்கு அருகில் சோழவந்தானுக்கு பக்கத்தில் குருவித்துறைங்கிற ஒரு புண்ணிய சேத்திரம் இருக்குது. அங்கே போய் நீங்கள் இறைவனை வணங்கி வழிபடலாம். பட்டமங்கலம் வெள்ளி எங்கே சென்று அங்கேயும் குரு பகவானை வணங்கி வழிபடலாம். பொதுவாக குரு நல்லதை செய்வார். குருவினுடைய இந்த வக்கரகதி காலத்தில் இரட்டிப்பு மடங்கை பெற்று நல்லபடியாக வாழ வாழ்த்துக்கள். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.